அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னா, நீங்கள் சேவல் கூவுவதை கேட்டால் அல்லாஹு தாலாவிடம் அவனது பேரருளை கேளுங்கள். ஏன் அப்படின்னா அது வானவர்களை பார்த்தவுடன் கூவுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்றும் சொல்கிறாங்க, கழுதையின் சத்தத்தை கேட்டால் கெட்ட சைத்தானை விட்டும் அல்லாஹுவிடத்தில் பாதுகாவல் தேடுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அது சைத்தானை பார்த்தவுடன் கத்துகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உசுமான் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னா, உள்ளத்தில் போதும் என்கிற சீமான்தனம் மனிதனை உயர்ந்தவனாக்கி விடுகிறது. அப்படி இல்லை அப்படின்னா ஏழ்மை வந்து அவன் மனதை துன்புறுத்துகிறது அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அதுக்கப்புறம் உமர் ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னா, எந்த வேலையிலுமே ஈடுபடாமல் நேரத்தை வீணாக்கும் சோம்பேறியாளனுக்கு இம்மையிலும் மறுமையிலும் பெரிய நஷ்டம்தான் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. அடுத்து அலி ரலியல்லாஹு அன்ஹா அவங்க என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னா, அறிவை முழுமையாக பெற்றுவிட்டதாக நினைத்து கொண்டு உண்மையான அறிவு வருகிற வாசலை மூடிவிடாதே அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நமக்கு தெரிஞ்சது தான் உலகமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு மற்றது எதையுமே கற்றுக்காம இருக்கிறத தான் அப்படி சொல்கிறாங்க. அடுத்து நம்ம அபூதர் கிப்பாரி ரலியல்லாஹு அன்ஹா என்ன அறிவுறுத்துறாங்க அப்படின்னா, நான் ஒரு முறை பள்ளிவாசலில் குப்புற படுத்திருந்தேன். அப்பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்கிட்ட இப்படி குப்புற படுத்து உறங்குவதை இறைவன் விரும்புவதில்லை என்று கூறினார்கள் அப்படின்னு அறிவுறுத்துறாங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த அறிவுரைகளை பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். ஆமீன். இது போல் பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.